வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது எண்பத்தி ஒன்பதாவது புகழாகும். இது ஒரு பொதுவான பாடலாகும். தத்தனனா தான தத்தனனா தான தத்தனனா தான தனதான. முத்து விழாவாக பட்டு நிலா வாழ, முத்து விழாவாக பட்டு நிலா வாழ, முத்தமும் ஏழேழு தொடர்போடு முற்றிட நீ காத லிட்டதும் யானாட மொத்தமும் மாறாத மொழியாடி சித்ததெல்லாம் மோதி யுத்தமியோடாடி, சித்ததெல்லாம் மோதி யுத்தமியோடாடி திக்கரியானாகி உழலாமுன் சிக்கலெல்லாம் மாற தக்க உலா ஓடு சித்துளமா வீடு தருவாயே, சித்துளமா வீடு தருவாயே. சத்தியுமா தேவி இப்புவியாளாயி, சத்தியுமா தேவி இப்புவியாளாயி, சத்தியமா காளி புதல்வோனே. சற்குணமா தேவர் கைத்துழவே வேத தத்துவமே யோத குருநாதாம், தத்துவமே யோத குருநாதாம். உத்தமியாள் வேட புத்திரியாள் நாட, உத்தமியாள் வேட புத்திரியாள் நாட, ஒப்புடனே கூடும் மணிமார்பா. உக்கிர சூர்மாள வெற்படையோடாள, உக்கிர சூர்மாள வெற்படையோடாள, உற்றவனே மூவர் பெருமாளே, எங்கள் உற்றவனே மூவர் பெருமாளே. முருகா.